ஏமனின் நூறு ரூபாய் ஆயுதத்தை வீழ்த்த லட்சம் ரூபாய் செலவு செய்யும் அமெரிக்கா. செங்கடல் போரில் படுதோல்வியை சந்தித்து வரும் உலக வல்லரசு. லெபனான் ஊடகம் வெளியிட்டுள்ள ஆய்வு கட்டுரை. செங்கடல் போரில் அன்சரல்லா இயக்கம் தலைமையிலான ஏமன் ஹவுதி படைகளிடம் அமெரிக்கா எப்படி தோல்வியை சந்தித்து வருகிறது, அதனை எப்படி நாசூக்காக மறைக்கிறது என்ற விவரத்தை லெபனானின் அல்மயாதீன் ஊடகம் கட்டுரையாக வெளியிட்டுள்ளது. அதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அறுபது மில்லியன் டாலர்கள் மதிப்புடைய ஜெட் விமான இழப்பு போன்ற அமெரிக்காவின் தோல்விகள் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. ஏனெனில் ஏமன் அன்சரல்லா இயக்கத்தின் எதிர்த்தாக்குதல் அமெரிக்காவின் பில்லியன் டாலர் இராணுவ முயற்சிகளை விட அதிகமாக உள்ளது. அன்சரல்லாவின் செங்கடல் முற்றுகையை முடிவுக்கு கொண்டுவர ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ட்ரம்ப் நிர்வாகத்தால் U S S Harry S Truman செங்கடல் பகுதிக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் ஏமன் படை அனுப்பிய ஏவுகணை தாக்குதலில் இருந்து தப்ப முயன்ற போது ஒரு எஃப் ஏ எயிட்டீன் இ போர் விமானம் மற்றும் இழுவை டிராக்டர் கடலில் வீழ்ந்து மூழ்கியது. இந்த சம்பவம் குறித்த அமெரிக்க கடற்படை செய்திக்குறிப்பில் அன்சரல்லாவின் தாக்குதல் பற்றி எந்த தகவல் இல்லை என்றாலும் பெயர் குறிப்பிடப்படாத அமெரிக்க அதிகாரிகள் பல முக்கிய பத்திரிகையாளர்களுக்கு இந்த இழப்புகள் ஏமனின் செயல் என்று விளக்கியுள்ளனர். விமானம் தாங்கி கப்பலில் இருந்து அறுபது மில்லியன் டாலர் ஜெட் விமானம் மூழ்கியதாக சி என் என் செய்தி வெளியிட்டது. இது U S S Harry S Truman மீது அன்சரல்லா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலின் விளைவாக ஏற்பட்டதாக சி என் என் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பரில் செங்கடலில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதில் இருந்து தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருவதாக சி என் என் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் U S S Harry S ட்ரூமனில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு அமெரிக்க போர் விமானம் செங்கடலில் எரிபொருள் நிரப்பும் பணியை மேற்கொண்ட போது தவறுதலாக சுட்டு வீழ்த்தப்பட்டது. விமானம் தாங்கி கப்பலை அழைத்துச் சென்ற யு எஸ் எஸ் கெட்டிஸ்பர்க் தெளிவற்ற காரணங்களுக்காக ஜெட் விமானத்தை ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தியது. பின்னர் இந்த ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி சூயஸ் கால்வாயின் வடக்கு முனையில் எகிப்தின் போர்ட்சைடு அருகே ஒரு வணிக கப்பலுடன் மோதியதில் U S S Harry S Truman பெருமளவில் சேதமடைந்தது. பழுது பார்ப்பதற்காக கிரேக்கத்தின் சவுடா விரிகுடாவில் சென்று பின்னர் மீண்டும் சேவைக்கு திரும்பியது. இந்த பழுது பார்ப்புகளுக்கான செலவு U S S Harry S Truman ஏற்படுத்திய மொத்த சேதம் குறித்த விவரங்களை வெளியிட அமெரிக்க கடற்படை மறுத்துவிட்டது. ஏமன் படைகளின் குறைந்த விலை ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த அமெரிக்க கடற்படை தினமும் மில்லியன் கணக்கான டாலர்களை செலவழிக்கின்றது. ஏமன் படைகளை தோற்கடிக்க ஆரம்பிக்கப்பட்ட ஆபரேஷன் பிராஸ்பெரிட்டி கார்டியனும் தோல்வியடைந்தது. அமெரிக்கா ஏமன் மீது போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மூலம் கிட்டத்தட்ட அறுபது ஏவுகணைகள், நானூற்று இருபது வான்பரப்பு ஆயுதங்கள் என மொத்தம் எழுநூற்று எழுபது தாக்குதல்களை ஒன்பது மாதங்களாக ஏமன் மீது அமெரிக்கா நடத்தி வருகின்றது. இதற்கிடையில் ஏப்ரல் நான்காம் தேதி பெயர் குறிப்பிடாத பென்டகன் அதிகாரிகள் ட்ரம்பின் போர்க்குணம் அன்சரல்லாவை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும் இன்று வரை ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறு பல நடவடிக்கைகளை எடுத்தும் ஏமனை வீழ்த்த முடியாதது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்து வருகின்றது. ஏமன் மருத்துவமனை உள்ளிட்ட இடங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல். இந்த தாக்குதல்களால் அஞ்சிவிட மாட்டோம், கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்று ஹவுதி படை திட்டவட்டம். ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளும் பதிலடி குறித்து எச்சரிக்கை. ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இதனால் பயந்துவிட மாட்டோம் என ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி படைகள் தெரிவித்துள்ளன. ஏமன் மீதான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தாக்குதலை ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் கடுமையாக கண்டித்துள்ளன. ஏமனின் அல்ஹுதைதா உட்கட்டமைப்பு மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக ஏமனின் இராணுவ அமைப்பான ஹவுதி படை போரிட்டு வருகின்றது. செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல்களை தெரித்து ஓட விடுவது முதல் இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளங்களை ட்ரோன்கள் கொண்டு துவம்சம் செய்வது வரை ஏமன் ஹவுதிகள் வான்வழி, கடல் வழி, தரைவழி என மூன்று பக்கமும் கட்டம் கட்டி அடித்து வருகின்றனர். இதனிடையே ஏமனின் அல் ஹுதைதா நகரில் உள்ள மருத்துவமனை, விமான நிலையம் உள்ளிட்ட பல முக்கிய இடங்களை குறிவைத்து அமெரிக்கா, இஸ்ரேல் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதனை அப்பட்டமான போர்க்குற்றம் என கண்டித்துள்ள ஹிஸ்புல்லா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆணவத்தை அடக்கவும் ஒடுக்கப்பட்ட நாடுகளின் உரிமையை காக்கவும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. ஏமன் மீதான தாக்குதல்களை ஹமாஸ் ஒரு திட்டமிட்ட அரசு பயங்கரவாதம் என சாடியுள்ளது. இனப்படுகொலைக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசாவுடன் துணை நிற்கும் ஏமனை பின்வாங்க வைக்க நெதன்யாகு அரசாங்கம் இதுபோன்ற முயற்சிகளை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் ஏமன் மீதான அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதிராக ஏமனுடன் இணைந்து நிற்போம் என ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் அறிவித்துள்ளது உலக நாடுகளை உற்று கவனிக்க வைத்துள்ளது.